ஆஃப் செய்யுங்க. வணக்கம். இந்த புது சேனல் மூலமாக நம்ம ஜெயம் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சுருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் நம்ம அதில் லைவ் பண்ண முடியல. ஸோ இனிமேல் இதில் நம்ம லைவ் ப்ரோக்ராம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். அதனால் எல்லாரும் இதுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அது இன்னைக்கு நம்ம இந்த ஆன்மீக செய்திகள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பங்குனி உத்தரத்தினுடைய சிறப்புகளை பார்க்க போகிறோம். இந்த பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பன்னெண்டாவதா மாதத்தில் பன்னெண்டாவதா வரக்கூடியது பங்குனி மாதம். பன்னெண்டாவது வரக்கூடிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். ஸோ இது ரெண்டும் இணைந்த நாள் தான் இந்த பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது கொண்டாடப்படுது. ஸோ அதனால் இந்த பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த மாசத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இறைவனுடைய திருமண திருமண நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல தான் நடக்கும். இது இந்த மா இந்த பங்குனி உத்தரத்தினுடைய ஒரு சிறப்பானதாக கருதப்படுது. ஸோ இந்த மாதிரி இந்த பங்குனி உத்தரத்தினுடைய சிறப்புகளை தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். இந்த பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னா, இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் வர ஏப்ரல் மாதத்தில் இந்த இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏப்ரல் ஏப்ரல் இரு பத்தாம் தேதி அன்னைக்கு வருது. ஏப்ரல் பத்து. அதாவது இன்றைக்கி வந்து நம்ம பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய நிகழ்ச்சியில் நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா என்னென்னலாம் சொல்ல போகிறோம் அப்படின்னா எண்ணியல் பலன்கள் அப்படிங்கிறத இப்போ பிறந்த தேதியின் அடிப்படையில் நம்மளுடைய பலன்களை சொல்ல போகிறோம் நார்மலாக. ஸோ இந்த கொஞ்சம் இந்த இப்போ தான் சேனல் வந்து அந்த ஜெயம் அக்கௌண்ட்ஸ் வந்துங்க யூடியூப் சேனல் அப்படிங்கிறது மூலம் வந்து நம்ம சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த சேனல் நடத்த முடியல. ஸோ அதனால் நம்ம இந்த சேனலில் நம்ம வந்து ஜெயம் நெட்வொர்க் அப்படிங்கிற இந்த சேனல் மூலம் நம்ம வந்து சந்திக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம வந்து ஆன்மீக செய்திகளை சொல்ல போகிறோம். மிகவும் பயனுள்ள செய்திகளாக, அரிய செய்திகளாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் இந்த லைவ் ப்ரோக்ராமை தயவு செய்து எல்லாரும் பாருங்கள், அனைவருக்கும் பலனுள்ளதாக இருக்கும். இந்த பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது மாசத்துல பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதம், நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திரம். இந்த பங்குனி இந்த ப இந்த ரெண்டும் சேர்ந்ததுனால தான் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது. இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பிற்பகல் வருது இந்த உத்தர நட்சத்திரம். ஸோ ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி தான் இந்த பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது. இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு தான் நிறைய தே தெய்வீக திருமணங்கள்லாம் நடக்கும். முருகன் வந்து தெய்வானையை திருமணம் செஞ்சது இந்த நாளில் தான். அதே மாதிரி ராமர் சீதை கல்யாணம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து பங்குனி உத்தரத்தன்னைக்கு தான். சிவன் பார்வ பார்வதி திருமணம் திருக்கல்யாணமும் இந்த நேரத்தை இந்த பங்குனி உத்தரத்தில் தான் நடக்கும். இதெல்லாம் வந்து பங்குனி உத்தரத்தினுடைய சிறப்புகள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு விரதம் இருந்து நம்ம இறைவனை வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இந்த இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் டிராவல். வாழ்த்துக்கள். ஸோ அதனால் நம்ம இந்த பங்குனி உத்தரத்தை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். பங்குனி உத்தரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கும்பாபிஷேகம், தீர்த்த யாத்திரை, ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து இந்த பங்குனி உத்தரத்து அன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி சிவபெருமானவர் என்ன பண்றாரு அப்படின்னா பார்வதியோட மணக்கோலத்துல சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில தான் காட்சி தர்றாரு இந்த திருமண கோலத்தை. அந்த அது என்னைக்கு நடக்குது அப்படின்னா அதுவும் வந்து இந்த பங்குனி உத்தரத்து அன்னைக்கு தான். சிவன் த அதே மாதிரி இந்த பங்குனி உத்தரத்து அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிவன் வந்து தனது நெற்றிக்கண்ணால மன்மதனை எரிக்கிறாரு. அதுவும் வந்து இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு. ஸோ இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு உள்ள சிறப்புகளை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பங்குனி உத்தரத்தில் அன்னைக்கு அடுத்து பார்த்தோம்னா முருகன் வந்து தெய்வானையை திருமணம் செய்து கொள்கிறாரு. திருமணம் செய்யக்கூடிய நாளும் இந்த இதுதான். அதே மாதிரி பர்வதராஜன் வந்து பர்வதராஜன் தன்னுடைய தவத்தால் என்ன பண்றாரு அப்படின்னா பத்மாவதி அவதரித்து பார்வதியை சிவ சிவபெருமான் கரம் பிடிக்கிறாரு. அதே மாதிரி ஸ்ரீ ரங்கமன்னர் ஆண்டாள் திருக்க திருமண வைபவம் நடந்தனாலும் இந்த பங்குனி உத்தரம் தான். அதே மாதிரி மகாலட்சுமியின் அவதாரனாலும் பங்குனி உத்தரம் தான். ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி உத்தரத்துக்கு சிறப்பு அவ்வளோ இருக்கு. அதே மாதிரி வைணவ கோல வைணவ ஆலயங்களை பார்த்தீங்கன்னா தா தாயாரும் திருமாலும் வந்து காட்சி தரக்கூடிய அந்த காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெருந்தேவியார் சகிதமாக காட்சி தருவார். அதுவும் என்னைக்கு அப்படின்னா இந்த பங்குனி உத்தரத்து அன்னைக்கு தான். கா காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் வந்து திருமணம் நடக்கும், அதுவும் இந்த பங்குனி உத்தரத்து அன்னைக்கு தான். தேவேந்திரன், இந்திரன், நான்முகன், கலைவாணி திருமணங்களும் இந்த பங்குனி உத்தரத்து அன்னைக்கு தான் இதெல்லாம் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தசரத மைந்தன் ஸ்ரீராமன், லட்சுமணன், ஊர்மிளா, பரதன், மாண்டவி, சத்துருக்கன், சுருதி கீர்த்தி திருமணங்களும் இந்த பங்குனி நட்சத்திரத்தை தான் பங்குனி நட்சத்திரத்து அன்னைக்கு தான் பங்குனி உத்தரத்து அன்னைக்கு தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து பங்குனி உத்தரத்தினுடைய சிறப்புகள். இந்த சிறப்புகள்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படின்னா இருபத்தி ஏழு கன்னியர்களை சந்திரன் மன மன மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி உத்தரம் தான். இந்த பங்குனி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரி நடைபெறும். அதில் பார்த்தீங்கன்னா க அந்த நேரத்தில் பங்குனி உத்தரத்து அன்னைக்கு நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் தீர்த்தவாரி நடக்குதோ அந்த க அந்த நீரில் நம்ம குளித்தோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து புண்ணியம் நமக்கு சேரும், பாவங்கள் குறையும். இதெல்லாம் ஐதீகம். அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பெண்கள் கல்யாணம் ஆகாத பெண்கள் திருமண விரதம் இருந்து இந்த திருமண கோலத்தில் உள்ள தெய்வ வழிபட்டாங்க அப்படின்னால் அவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமழபாடி அப்படிங்கிறது இருக்கு. திருமழபாடி அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா டால்மியாபுரத்துக்கிட்டே இருக்கு இந்த திருமழபாடி அப்படிங்கிறது. அங்க வந்து நந்திக்கு கல்யாணம் செஞ்சு வைப்பாங்க. நந்தி கல்யாணம் கண்டால் முக்தி கல்யாணம் பண்ணி கல்யாணத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது வரலாறு. அதே மாதிரி பங்குனி மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபமானது அஞ்சு சுரூபமா காட்சி தராரு. அங்க அன்னைக்கு வந்து சிவனுக்கு வந்து நம்ம தீபமேற்றி வழிபட்டோம் அப்படின்னா நமது பாவங்கள் குறையும். அதே மாதிரி காம காரைக்கால் அம்மையார் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். அந்த காரைக்கால் அம்மையார் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து முக்தி அடைஞ்ச தினம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் வந்து இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பங்குனி உத்திரம் இருந்தவர்கள் மறுபிறவி செய்த தெய்வ பிறவியாக அமையும். அந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு வருடங்கள் இந்த பங்குனி விரதம் இருந்து அதை முக்தியா முக்தி அடைஞ்சு அவங்க தெய்வ பிறவி அடைவாங்க அப்படிங்கிறது இந்த பங்குனி உத்திரத்தினுடைய இன்னொரு சிறப்பு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் லோபமுத்திரை அகத்திய முனிவர் திருமால் புதல்விகள் அமிர்தவல்லியும் சுந்தரவல்லியும் தேவயானைய வள்ளியாக பிறவி எடுத்து முருகனை மணந்து கொண்டார். பூர்ண புஷ்கலா ஐயப்பனையும் ரதி மன்மதனையும் செய்து கொண்டனர், திருமணம் செய்து கொண்டனர் அப்படிங்கிறதும் இந்த கந்த புராணத்துல இதெல்லாம் வரக்கூடிய ஒரு வரலாறு. கந்த புராணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு காவியம். அந்த காவியத்தெல்லாம் நிறைய நம்ம படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே மாதிரி கந்தசஷ்டி கவசம், இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு கந்தசஷ்டி கவசம் சொன்னோம் அப்படின்னா அவ்வளோ பலன்கள். அதில் இல்லாத அதில் வந்து நோய் பிணிகள் அடையும், எதிரிகள் அழிவார்கள், நமது வந்து வா உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கும், குழந்தை பேர் கிடைக்கும். அதில் எல்லாத்த பற்றியும் அந்த கந்தசஷ்டி கவசத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த கந்தசஷ்டி கவசத்தை பற்றி நம்ம இன்னொரு நாள் ரொம்ப டெப்த்தாகவே நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணஞ்சேரி, ஆலங்குடி, ஸ்ரீவாஞ்சியம், திருமகள் திருமகள், திருவிடந்தை, திருவேதிக்குடி, பிள்ளையார்பட்டி, திருவிழிமலை, திருப்பரங்குன்றம், கன்னியாகுமரி, மா கன்னியாகுமரி, காஞ்சி, மாங்காடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்செந்தூர், திருசந்திமுற்றம், கேரளத்தில் உள்ள திருமணஞ்சேரி, ஆரியங்காவு மற்றும் முடிச்சநல்லூர், திரு திருப்பாச்சேத்தி, திருவெண்காடு, திருவல்லிக்கே திருவேள்விக்குடி, திருநெல்வேலி, திருவாரூர், வேதாரண்யம், திருவிடைமருதூர், கும்பகோணம், திருநல்லூர், திருமழபாடி, திருப்பாலைத்துறை, பந்தநல்லூர், மதுரை, திருக்குற்றாலம். இதெல்லாம் ஏன் இவ்வளோ ஊரை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இவ்வளோ ஊரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஏரியால பக்கத்தில் இருப்பாங்க. இன்னும் இருக்கு திருக்குற்றாலம், திருவேற்காடு, திருச்சோற்றுச்சாறை, வைத்தீஸ்வரன் கோயில், திருநாகேஸ்வரம், பூவாலூர், சந்திக்கோவில், திருமணமங்கலம், விசேலேஸ்வரன் கோயில், தாடிக்கொம்பு, திருத்துறைப்பூண்டி. இந்த தலங்கள் ஏதாவது இந்த கோயில்லாம் வந்து இந்த பங்குனி உத்திரத்துக்கு மிக சிறப்பு வாய்ந்த இந்த கோ ஸ்தலங்கள். இதுல ஏதாவது ஒரு கோயில்ல எங்கெங்க யார் யார் இருக்காங்களோ, பக்கத்துல யார் இருக்காங்களோ அந்தந்த கோயிலுக்கு போய் நம்ம செஞ்சோம் அப்படின்னா திருமணம் வர வேண்டி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இவ்வளோ ஊர் சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஊர் சொல்லியிருக்கேன். இந்த ஊர்ல யார் யார் எங்கெங்க பக்கத்தில் இருக்கீங்களோ அந்த ஊர்ல நீங்க போய் இறைவனை வழிபட்டீங்க அப்படின்னா அது சிவனாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, திருமாலா இருந்தாலும் சரி, இந்த கோயில்லாம் வந்து இந்த பங்குனி உத்திரத்துக்கு சிறப்பு வாய்ந்த கோயில்கள். ஸோ அந்த கோயிலை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி திருமாலுக்கு கன்னியாதானம் செய்து வைக்கிறதுக்காக பிரம்மன் வந்து வேள்வி வேள்வி நடத்துறாரு. அங்க பாத்தீங்கன்னா சொக்கநாதரான சிவன் மீனாட்சி அம்மனை பங்குனி உத்திரத்துல தான் மணக்கிறாரு. அதே மாதிரி திருமண வைபவத்துல பாத்தீங்க அப்படின்னா கன்னியாதானம் அளிக்கும் காட்சி சடங்கு ரொம்ப முக்கியமானது. இந்த கன்னியாதானம் அப்படிங்கிறது திருமணமாகாத பெண் நம்ம வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறது தான் கன்னியாதானம் அப்படிங்கிறது. அது வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. எந்த ஒரு பெண்ணும் வந்து கன்னி பெண்ணா இறக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ அதனால திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறது. பாத பூஜை அதெல்லாம் வந்து இந்த திருமணத்துல நம்ம இந்து திருமணத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாத பூஜை அதெல்லாம் வந்து கன்னியாதானம் செஞ்சு வைக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பாலிகை விடுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாமே வந்து ஒவ்வொரு ச ஒவ்வொரு இதையும் நம்மளுடைய பாரம்பரியத்தை மறக்காம இருக்கிறதுக்காக செய்யக்கூடியது. அதாவது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு நாள் திருமணம் நடக்கும். இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணி நேரத்தை கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அரேஞ்சு மேரேஜே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அரேஞ்சு மேரேஜாக இருக்கும், அவங்களே போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து காலங்கள் சுருக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய பழமைகள் எல்லாம் மறந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய இந்த அதெல்லாம் இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் வந்து எல்லாமே மறந்து போயிட்டு இருக்கோம், செய்ய முடியாமல் போகுது, நேரம் பத்த மாட்டேங்குது. ஸோ அதனால இந்த மாதிரி கோயில்கள் இந்த மாதிரி விசேஷங்களையாவது மினிமம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளது வாழ்க்கை மேம்படையும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவன் பார்வதியுடைய திருமணத்தை ஏதாவது ஒரு கா ஏதோ ஒரு கோயிலில் ஏதாவது ஒரு காலத்தில் நம்ம பா தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மங்கள வாழ்வு, மங்களகரமான வாழ்வு அமையும் அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி இந்த இந்த விரதத்தை வந்து இந்திரனும் பிரம்மனும் கடைபிடிச்சாங்க. இந்த இந்திரன் தன்னுடைய மனைவி வந்து இந்திராணிய திருமணம் செஞ்சது இந்த தா இந்த விரதம் இருந்து தான் இந்திராணிய திருமணம் செய்கிறாங்க. அதே மாதிரி பிரம்மக்கடவுள் வந்து தன் மனைவியான சரஸ்வதியும் வந்து இந்த நாளில் தான் அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு இது ஏப்ரல் வர ஏப்ரலில் தான் வருது. நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். நம்மளுடைய நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம JayamAccounts YouTube channel நான் சொல்லியிருப்பேன். அதாவது மக்கள் ஒரே இடத்துல போய் கூடாமல் பல இடங்கள்ல வந்து டைவர் டைவர்சிஃபிகேஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த ப்ரோக்ராமே நடத்துகிறோம். எல்லாரும் ஒரே இடத்துல போய் கூட்டம் குவிஞ்சு டிராஃபிக் ஜாம் ஆகி அர்ஜென்ட்டுக்கு வெளில வர முடியாமல் கஷ்டப்படுறாங்க. ஸோ அது மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அங்கங்கே உள்ள கோயில்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா முருகன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா திருக்கல்யாணங்கிறது இந்த பங்குனி உத்திரத்தில் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது பார்த்தீங்கன்னா மதுரை கள்ளழகர் திருமணம், திருப்பரங்குன்றத்தில் ஆண்டவர் தங்க குதிரையில் பவ பவனி வருவார், ஸ்ரீவில்லிபுத்தூரில் மோகூர் எம்பெருமான் திருக்கல்யாணம். ஸோ இதெல்லாம் அங்கே நடக்கும்.
நெல்லையப்பர் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா செங்கோல் தொடுத்த லீலையும் காரையார் சொரிமுத்து சொரிமுத்து ஐயனார் கோயிலில் பங்குனி உத்தர பங்குனி உத்தரத்தினுடைய நிகழ்ச்சி நடைபெறும். சொரிமுத்து ஐயனார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் அது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். அதனால் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு காவடி எடுப்பாங்க, அன்னைக்கு விரதம் இருப்பாங்க, அன்னைக்கு வந்து திருக்கல்யாணம் செஞ்சு வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எல்லா மலர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல தான் அந்த குளிர்ச்சி, அந்த வெப்பம் இதமாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அன்னைக்கு அந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு நிறைய மலர்கள் வந்து இந்த இடத்துல பூக்கும். வசந்த காலமாக அந்த அந்த மாதம் கொண்டாடப்படுது. அது மாதிரி அன்னைக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா, சிவன் பார்வதியை வழிபட்டோம் அப்படின்னால், முருகன் வள்ளி தெய்வானையை வழி வழிபட்டோம் அப்படின்னால் நமக்கு அனைத்து வரங்களும் ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொள்ளிடத்தில் இருக்கிறது ஸ்ரீபுலீஸ்வரி அம்மன் ஆலயம்னு இருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா விருட்சமலர் பார்த்தீங்கன்னா அந்த விருட்சமலர் வந்து பங்குனி உத்தரத்தன்னைக்கு தான் பூக்கும். கொள்ளிடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீபுலீஸ்வரர் அம்மன் ஆலயத்துல பங்குனி உத்தரத்தன்னைக்கு தான் அங்க உள்ள விருட்ச மரத்துல பூ பூக்கும். இதெல்லாம் ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவையாறுல இருக்கக்கூடிய திங்களூர், திங்களூருங்கிறது ஒரு சந்திரனுடைய ஸ்தலம். அது சந்திரனுடைய ஒரு ஸ்தலம். அங்க அந்த சந்திரனுக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா அந்த திங்களூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போவோம். இந்த பங்குனி உத்தரத்துல தான் என்ன பண்ணுவாருன்னா லிங்க திருமேனியை சந்திரன் தனது கரங்க கிரகணங்களால் தழுவி வழிபடுவாரு. எங்க திங்க திங்களூர்ல உள்ள சிவன் ஆலயத்துல சந்திரன் செய்வாரு, லிங்கத்தை வழிபடுவாரு, தன்னுடைய கிரகணங்களால் அங்க வந்து வழிபடுவாரு. ஸோ இதெல்லாம் வந்து பங்குனி உத்தரத்தினுடைய சிறப்புகளா நம்ம பார்க்கிறோம். அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அண்ணன் அவங்கெல்லாம் வந்து ஏதாவது கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லை, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு விரதம் இருந்து அவங்க பூஜிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல பிரச்சனைகள்லாம் தீர்க்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு கும்பாபிஷேகம்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் அந்த பங்குனி உத்தர நாளுங்கிறது வந்து இறைவனுக்கு உரிய மாதமாகவும் இறைவனுக்குரிய தினமாகவும் கொண்டாடப்படுறாங்க. இதுதான் இந்த அதான் வந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதி பன்னெண்டு மணிக்கு தான் இந்த உத்தர நட்சத்திரம் வருது. ஸோ இந்த உத்தர நட்சத்திரத்து அன்னைக்கு நம்ம இறைவனை வழிபட்டோம் அப்படின்னால் நமக்கு நல்ல ஒரு வாழ்வு அமையும் அப்படிங்கிறது வரலாற்று சிறப்பு.
ஓகேவா? இது எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதியின் பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிறந்த தேதியின் பலன்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதியில், அதாவது நியூமராலஜி அப்படிங்கிறோம். இந்த நியூமராலஜியில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, உங்கள் பிறந்த தேதி படி உங்களுக்கு திருமணம் எப்போ நடக்கும், கல்வி எப்படி நடக்கும், எப்போ த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை, இந்த மாதிரியான தகவல்லாம் சொல்ல போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி மட்டும்தான். இதில் வந்து நம்ம டேட் ஆஃப் பர்த் மட்டும்தான் வாங்க போகிறோம் ஒழிய நீங்கள் எங்கே பிறந்தீங்க அந்த இது தேவை கிடையாது. நீங்கள் ஆனா பெண்ணா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம இதில் கேட்க போகிறோம். ஸோ இது வச்சு நம்ம வந்து அவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய தொழில், ஸோ இது எல்லாமே நம்ம இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களில் நம்ம சொல்ல முடியும். இந்த அதில் வந்து நம்ம என்ன பேஸ் பண்ணுறோம்னா குவா நம்பர் அண்ட் லோஷோ கிரிட் அப்படிங்கிற அந்த ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். இது எல்லாருக்கும் பலனுள்ளதாக இருக்கும். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் போக போக நம்ம பிறந்த தேதியினுடைய பலன்களை சொல்ல போகிறோம். அது வரைக்கும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல் தினமும் வந்து எட்டரை டு ஒம்போதில் நம்ம கொடுக்கறதா பண்ணியிருக்கோம். எல்லாரும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு வந்து திருமண நாள் காலைல கொண்டாடி இருப்பீங்க. நாளைக்கு திருமண நாள் உள்ளவங்க அனைவருக்கும் பிறந்த நாள் வா திருமண வாழ்த்துக்களையும், பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். இன்னும் உங்களுடைய எனக்கு வந்து இந்த சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க. நம்ம சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களுடைய உதவி அப்படிங்கிறது ரொம்ப தேவை. அதனால ஜெயம் அக்கௌண்ட்ஸ் யூடியூப் சேனலில் அதெல்லாம் வர்றது எப்போ வரும் அப்படிங்கிறதுலாம் தெரியாது. இனிமேல் வந்து இந்த ஜெயம் நெட்வொர்க் அப்படிங்கிற இந்த சேனலில் நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வந்து உங்களுக்கு பலனுள்ளதாக நிறைய பயனுள்ள நிகழ்ச்சிகளை நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் தொடர்ந்து அந்த சேனலில் பார்த்துட்டு இருந்தாங்களா இந்த சேனலுக்கு நம்ம மாறி கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.